ஒன்றும் இல்லாய்மையில் எல்லாம் இருக்கிறதாய் அழைத்தவருடைய நல்ல நாமம் மகிமைப்பெறட்டும். கர்த்தருடைய பெரிதான கிருபையால் ஆறாவது பாகத்திற்கு நேராக நாம் வந்திருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நற்குணத்தையும் சற்குணத்தையும் ஆண்டவர் விரும்புகிறார். நற்குணம் எவ்வளவு தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டதும், சற்குணம் எவ்வளவு தேவனுடைய தெய்வீக சுபாவம் தனித்தன்மை உடையது என்பதையும் நம்மையும் அதுபோல் மாற்ற விரும்புகிறார் என்று ஆறாவது பாகத்திலே உங்கள் சாந்த குணம் விலையேறப்பட்டது. அப்ப நம்முடைய சாந்த குணம் எவ்வளவு விலையேறப்பட்டதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சாந்தப்பன், சாந்தகுமாரி, சாந்தா என்றெல்லாம் பல பேறுகளும் இருக்கிறது. பேருக்கு ஏற்றாற்போல செயல்பாடு இருக்கிறதா என்பதை சற்று நாம் சிந்திக்கப் போகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் அவர் மொழிந்த வார்த்தைகளின் சில அமேன் பொன்மொழிகளை சிந்திப்போம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அப்ப பூமியில் தீர்க்காயுசோடும் பூமியின் நன்மையும் பூமியின் விளைபலனையும் அனுபவிக்க வேண்டுமானால் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படியானால் அடங்கி போகிறவர்களாய், அடக்கமுடையவர்களாய், அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்போது அவர்கள் சாந்த குணம் உள்ளவர்களாய் அவர்கள் இருப்பார்கள். தங்களை வம்புக்கு இழுத்தாலும் வாய்ச்சண்டைக்கு அவர்களை அவன் இழுத்தாலும் வாய்ச்சண்டைக்கும் வம்புக்கும் போகாமல் தாங்களாகவே தங்களை ஒதுக்கிக் கொள்கிறவர்களும் அவன் ஒதுங்கி ஜீவிக்கிறவர்களுமாய் இருப்பார்கள். அவன் இவர்களுக்கு பூமியிலே அவன் வாழ்நாள் இருக்கவும் பூமியின் நன்மையை சுதந்தரித்து கொள்வதற்கு ஏதுவாயிருக்கும். அப்பம் சுதந்திரத்தின் வீதத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால் சுதந்தரிக்க பண்ணுகிறவருடைய சுபாவம் உடையவர்களாய் நாம் மாற வேண்டும் என்று. அப்ப இந்த சாந்த குணம் எப்படிப்பட்ட நம்மை அவன் நன்மைக்கு நேராகவும் உயர்வுக்கு நேராகவும் மேன்மைக்கு நேராகவும் கொண்டு வரும் என்பதை குறித்து சிந்திப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்று சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். முதல் வசனத்திலே சுதந்தரித்துக் கொள்வார்கள், இரண்டாவது வசனத்திலே சுதந்தரித்துக் கொள்வார்கள், இரண்டாவது மிகுந்த சமாதானத்தினாலே நாம் வாசிக்கிறோம். அவன் நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம், உன் அலங்கத்திற்குள் சமாதானமும் உன் அரண்மனைக்குள் சுகமும் இருப்பதாக. அவன் சமாதானத்தோடு நான் படுத்து கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுவார். அப்படியானால் இந்த சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள், சமாதானத்தோடு வாழ்வார்கள். மூன்றாவது மகிழ்ச்சியோடு அவர்கள் இருப்பார்கள். அப்படியானால் அவர்கள் மனநிறைவோடு இருப்பார்கள். ஒரு பலவீனங்களும் இராது, சுகவீனங்களும் இராது. அவர்களுக்கு என்ன இருந்தாலும் தேவனுடைய மகிழ்ச்சி அவர்களை நிரப்பிக் கொண்டு இருக்கும் என்று இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட தேவனுடைய இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறு சொல்லுகிறது, கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். அப்போ உயர்த்துகிற தேவன் சொல்லுகிறார், என்னுடைய உயர்வு வேண்டுமானால், உயர்த்தப்பட வேண்டுமானால், இருக்கிற நிலையிலிருந்து உங்களுக்கு வித்தியாசங்கள் வேண்டுமானால் நீங்க சாந்த குணம் உள்ளவர்களாயிருங்க. அப்ப சாந்த குணமாய் இருந்தா தேவன் உயர்த்துவதற்கு, தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாயிருக்கிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நான்கு சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். என்ன சாந்த குணம் உள்ளவர்களிலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார், அவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். அவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார்? பூமியை சுதந்தரிக்க பண்ணுகிறார். அவர்களை சமாதானத்தினால் நிரப்புகிறார், மகிழ்ச்சியினால் நிரப்புகிறார். அவன் இங்கே ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். தேவன் பிரியப்படுகிறார், ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். அப்ப தேவன் பிரியப்படுகிறவராய் இருக்கிறதினாலே அவர்களுக்கு ரட்சிப்பின் தன்மைகளுக்கு குறவில்லை. அவர்கள் இரட்சகருக்குள்ளே அனுதினமும் களி கூறுகிறார்கள். ரட்சிப்பின் மகிழ்ச்சியினால் அனுதினமும் அவர்கள் அலங்கரிக்கப்படுகிறார்கள். தேவன் அவர்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அவன் தேவன் சமீபமாயிருக்கிறபடியால் அவன் கூடுமான அளவு வருகைக்கு முன்பாய் வருகையில் காத்திருக்கிற எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவர்கள் சாந்த குணத்தை வெளிப்படுத்தி அநேகரை அவன் சமாதானத்திற்குள் பிரவேசிக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஒருமித்திருக்கிற இடங்களிலே நாம் முழங்காற்படியிட்டு ஜெபிப்போம். அன்பின் நல்ல தேவனே, தந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சாந்த குணம் உள்ளவர்கள் எப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் என்பதை அவன் எட்டு விதங்களை குறித்து பேசினீர். தேவன் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் திவ்ய சுபாவமுடையவர்களாய் மாற்றவும், தேவனால் நாங்கள் பூமியை சுதந்தரிக்கவும், அவன் சமாதானத்தால் நிரப்பப்படவும், அவன் நாங்கள் ஸ்தோத்திரம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட, பிரியப்பட, ரட்சிப்பினால் அலங்கரிக்கப்பட, உயர்த்தப்படவும் ஆண்டவரே அநேகரை சமாதானத்திற்குள் நடத்த கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.